ஓம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயின எல்லா நிலம் தரும் செய்வம் நில் விசும்பும் அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடு பெற்ற தாயின ஆயின செய்வம் நலம் தரும் சொல்லை நாம் கண்டு கொண்டோ நாராயணா என்னும் நாமம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி, பகல் ஒரு மணி பதிமூணு நிமிடம் வரை, பிறகு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை இரவு எட்டு மணி பத்து நிமிடம் வரை, பிறகு மூலம். இன்றைய நேத்திரம் ரெண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய நாளில் சித்த யோகமும் இரவு வரை, பிறகு மரண யோகமும் கூடிய நாள். இன்றைய குளிகாதி நேரம் குளிகை காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பன்னெண்டு மணி வரை. ராகு காலம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய பாரசோலை வடக்கு வடகிழக்கு, பரிகாரம் பால், பகல் பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய நாளில் நட்சத்திரமும் அதன் கூடிய ராசி பலனும், ஒவ்வொரு நட்சத்திரத்தோடு பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய சார்ந்த நட்சத்திரத்துக்கு என்ன பலன் என்பதனை இப்போது காண்போம். நண்பர்களே, மூல நட்சத்திரம் தனுசு ராசியிலும், மக நட்சத்திரம் சிம்ம ராசியிலும், அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். அவர்களுக்கு பொருளாதார நிலையில் சற்று மேன்மை ஏற்படக்கூடிய நாள். வீட்டுக்கு அல்லது தேவையான சுயதொழில் செய்பவர்களுக்கு, கடை அல்லது வியாபாரம் செய்பவர்களுக்கு அதுக்கு தேவையான பொருள்களை வாங்கி சேர்க்கும் நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். பரணி நட்சத்திரம் மேசராசி, பூர நட்சத்திரம் சிம்ம ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் இல்லை, ஓரளவுக்கு நன்மை கிடைக்கும். அதே நேரம் பெரிய அளவுக்கு இழப்புகள் இல்லை.
பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்காது. அதனால் நிதானமான சமநிலையான நாள் இன்றைய நாள். கிருத்திகை நட்சத்திரம் மேசம் ரிஷபராசியிலும், உத்திர நட்சத்திரம் சிம்மம் கன்னி ராசியிலும், உத்திராட நட்சத்திரம் தனுசு மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். மன உளைச்சல், மன சங்கட்டங்கள் ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் மன உபதைகள், உடல் சோர்வு, இந்த மாதிரி ஏதாவது உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்புகள் கூடும். அதனால் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய நாள் இன்றைய நாள். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியிலும், அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியிலும், திருவோண நட்சத்திரம் மகர ராசியிலும் பிறந்தவர்களுக்கு எண்ணிய எண்ணம் நிறைவேறக்கூடிய நாள். வீட்டில் மகிழ்ச்சியான, வேலை செய்யும் இடத்திலும் தொழில் செய்யும் இடத்திலும் வியாபாரத்திலும் மகிழ்ச்சியான நல்ல நாளாக இன்றைய நாள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்று நிறைவேறக்கூடிய நாள். மிருக சீரிச நட்சத்திரம் ரிஷ்பம் மிதுன ராசியிலும், சித்திரை நட்சத்திரம் கன்னி துலா ராசியிலும், அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்ப ராசியிலும் பிறந்தவர்களுக்கு பொறுமை, நிதானம், பக்குவம் தேவை. வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. உடன் இருப்பவர்களால் சிறு சிறு சங்கட்டங்கள், பிரச்சனைகள் தலை தூக்கும். உடன் பணிபுரி பணிபுரிபவர்கள், உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேலதிகாரி அல்லது கீழ் வேலையாட்களிடம் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வீட்டில் உள்ளவர்களுடன் வெளியாட்களிடம் அனுசரித்து செல்வது இன்றைய நாளில் சிறப்பு. வீண் வாக்குவாதத்தை மிகவும் தவிர்ப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலும், சுவாதி நட்சத்திரம் துளாராசியிலும், சதய நட்சத்திரம் கும்பராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இன்று நிறைவேறும். மன உளைச்சலில் இருந்த உங்களுக்கு இன்று புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய நாள். மன ஆறுதலும் மன தெம்பும் கிடைக்கக்கூடிய நாள் இன்றைய நாள். புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் கடகராசியிலும், விசாக நட்சத்திரம் துலாம் விருச்சிக ராசியிலும், பூரட்டாதி நட்சத்திரம் கும்பம் மீன ராசியிலும் பிறந்தவர்கள் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும்போது தன் பொருளை பாதுகாப்பதில் கவனமுடனும், வண்டி வாகனம் இயக்கும் போது சிறு சிறு விபத்துகள் அல்லது காயங்கள் ஏற்படலாம். கோபப்படாமல், டென்ஷன் ஆகாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் இருப்பது இன்றைய நாளில் நல்லது. வேலை செய்யும் இடத்தில் கவனமுடன் ஒவ்வொரு இயந்திரங்களையும் பொருள்களையும் கையாள்வது மிக மிக நன்மையான நாளாக அமையும். இல்லையே ஏதாவது சிறு சிறு உடலில் சிறு காயங்கள், விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும்.
பூச நட்சத்திரம் கடகராசியிலும், அனுச நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், பூ உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலும் பிறந்தவர்களுக்கு தடைகள் நீங்கி மன உற்சாகம் ஏற்படும். மனதிற்கு இனிய இன்பம், இனிய அனுபவம். தடைப்பட்ட காரியம் ஜெயமாகவும், எதிர்பார்த்த நண்பர்கள் மூலம் ஏதாவது உதவி அல்லது அவர்கள் சந்திப்பு கிடைக்கவும் நேரிடும் நாள் இன்றைய நாள். ரேவதி நட்சத்திரம் மீனராசியிலும், கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியிலும், ஆயிலை நட்சத்திரம் கடகராசியிலும் பிறந்த நண்பர்கள் சற்று பொறுமையுடனும் நிதானத்துடனும் கவனமுடனும் இருக்க வேண்டிய நாள். நீங்கள் பொறுமை, நிதானம், கவனமுடன் இருந்தாலே அதுவாகவே தன் காரியத்தை செய்து கொடுக்கும். நீங்கள் அவசரப்படாமல் வேகப்படாமல் பொறுமையோடு இருப்பது நன்மை பயக்கும். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.